வாங்க Apoorvaa's Virundhuக்கு இன்றைக்கி நம்ம கத்திரிக்காயை வச்சு நல்லா சுவையான சட்னி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாதத்தோடு வச்சு சாப்பிடக்கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்து நல்லா மொறு மொறு தோசையோடு வச்சுருக்கேன். வாங்க இப்போ இந்த சுவையான kathrikai chutney எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். kathrikai chutney பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸில் உள்ள கத்திரிக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காய் கிட்டத்தட்ட ஒரு 75 கிராம் அளவுக்கு இருந்தது. அதை சுடுறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வடை கம்பி இருக்கும் பாருங்கள், அதான் எடுத்திருக்கேன். இப்போ அதில் குத்திட்டு நம்ம அடுப்பில் வச்சு சுட்டுக்கலாம். இந்த சட்னி ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக போதுமான அளவில் இருக்கும். அடுப்பை பற்ற வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்படி டைரெக்டாக நம்ம அந்த கம்பியை காமிச்சு எல்லா பக்கமும் சுற்றிட்டு நம்ம கத்திரிக்காயை சுட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி குட்டி ஸ்டாண்ட் இருக்கும் பாருங்கள், அது போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ எல்லா சைடுமே பார்த்திங்கன்னா நல்லா கத்திரிக்காய் சுட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காவை நல்லா தோலை உரிச்சிட்டு எடுத்துக்கணும். இப்போ சூடாக இருக்கிறதால உரிக்க முடியாது. இப்போ நான் கத்திரிக்காய் நல்லா ஆறின பிறகு தோல் உரிச்சிட்டு லைட்டாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ நமக்கு மேலே இருந்து சூடு வாடை இல்லாமல் இருக்கும். நம்ம சட்னியில் சேர்க்குறதுக்கு முன்னாடி இது மாதிரி உள்ளே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் சொத்து பூச்சி புழு எதனா இருந்துச்சுன்னா நம்ம அதை யூஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ண பிறகு நம்ம இதை சட்னியில் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா கத்திரிக்காவாக இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சட்னி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய், இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியம் தோசைக்கல், சப்பாத்தி உருட்டுறமான இடி உரல், இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் காரத்துக்கு நான் 5 பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகா பார்த்திங்கன்னா காரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால நான் 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகா நல்லா நிறம் மாறிட்டு வெள்ளையாக வரும் பாருங்கள், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த பச்சை மிளகாவோட காரம் சுள்ளுன்னு இருக்காது, அந்த பச்சை மிளகாவோட வாடையும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நல்லா நிறம் மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம பச்சை மிளகாவை வதங்கின பிறகு இதில் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நிறம் மாறிட்டு வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். இப்போ நம்ம தக்காளியை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா பாருங்கள் குழஞ்சி வதங்கி வந்துருச்சு.
இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி வந்த பிறகு நான் அந்த சுட்டு வச்சுருந்த கத்திரிக்காயை கையால் லைட்டாக மசிச்சுட்டு வச்சுருக்கிறேன். அந்த கத்திரிக்காவை இதில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ நம்ம அந்த கத்திரிக்காய் சுற்றுக்கும் பாருங்கள், அந்த வாடையெல்லாம் நமக்கு இருக்காது. நம்ம கத்திரிக்காய் சேர்த்துருக்கிறதும் தெரியாது. ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ கத்திரிக்காய் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்ட பிறகு இது மாதிரி இறுக்கமாக பிடிச்சோம்னா கையால் ஒரு பிடி பிடிக்கிற அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை அதில் சேர்த்துக்க. அந்த காம்பெல்லாம் இருக்கும் பாருங்கள், வேர் பகுதி நீக்கிட்டு காம்போடு தான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு 10 செகண்டுக்கு நீங்கள் பெரட்டி விட்டிங்கன்னாலே நல்லா வதங்கி வந்துடும் கொத்தமல்லி தழை. அதனால் பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். இப்போ ஆற வச்சுருந்த சட்னியை மிக்சி கப்பில் மாற்றிட்டு வச்சுருக்கேன். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லேசாக கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ சட்னியை பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி கப் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். சட்னி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ சட்னியை கலந்து விட்ட பிறகு நம்ம ரெகுலராக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா அப்படி முழுசாகவே சேர்த்து தாளிச்சிருக்கேன். காரம் வராது, அந்த வாசனைக்காக தான். இப்போ சட்னி நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்லா சுவையான சுட்ட கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.